ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய இந்த முட்டை ஓட்டை வச்சு தான் நம்ம நிறைய டிப்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கு நீங்கள் வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். நிறைய டிப்ஸு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இப்போ வந்து கொஞ்சம் முட்டை ஓடுகளை இந்த மாதிரி காய வச்சு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நீங்கள் முட்டை ஓடை வந்து வாஷ் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. சில பேருக்கு முட்டை ஸ்மெல் பிடிக்காது அப்படின்னா வாஷ் பண்ணிக்கோங்க. மற்றபடி வந்து இதை வந்து கழுவாமலே நம்ம வந்து காய வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த முட்டை ஓடுகளை இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் நான் சேர்த்துருக்கேன். இதை வந்து உடச்சி போட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து ஃப்ரீயாக அரைக்க முடியும். இப்போ இதை நல்லா தூள் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது நல்லா தூளாயிடுச்சு. ஒரு சிலது வந்து ஒன்று ரெண்டாக அரையாமல் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறத நீங்கள் வந்து ஜலிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து நம்ம ரெண்டு விதத்தில் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால் நல்லா நைஸாக அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கோங்க. நம்ம நைஸாக அரைக்காமல் ஒன்று ரெண்டாகவும் சிலதை அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு பதில் நீங்கள் வந்து ஜலிச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ரெண்டு விதமாக இது கிடைக்கும். இப்போ நான் ஒரு பிளாஸ்டிக் மூடி தாங்க எடுத்திருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் முட்டை ஓட்டு பொடியை வந்து நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து அடுத்து சேர்க்குறது வந்து முகத்துக்கு போடக்கூடிய பவுட்ரு தாங்க. இந்த பவுட்ரு நீங்கள் எந்த பவுட்ரு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எது வீட்டில் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பிராண்டு நீங்கள் யூஸ் பண் யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் சேர்க்க போகிறது டூத் பேஸ்ட்டு தாங்க. அதுவும் நீங்கள் எந்த பிராண்டு யூஸ் பண்ணுறீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இந்த டூத் பேஸ்ட் வந்து இதில் சேர்த்துருக்குறேன். அடுத்து நம்ம இதில் சேர்க்குறது கம்மு தாங்க. இதுவும் எந்த பிராண்டு கம்முனாலும் பரவாயில்ல. நான் வந்து ஃபெவிகால் தான் சேர்த்துருக்கேன். இதில் நீங்கள் இன்னும் நல்ல கம்மு சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் போல் இருந்தால் போதும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா பாருங்கள், ஒரு பேஸ்ட் மாதிரி வந்திருக்கு. இந்த பேஸ்ட்டை நம்ம எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி கதவு ஓரத்தில், செவத்து ஓரத்தில் வந்து ஹோல்ஸ் இருக்கும். அது வழியாக நமக்கு நிறைய எறும்புங்க வந்து உள்ளக்க வந்துகிட்டே இருக்குங்க. இதனால நம்ம எல்லா பொருட்கள்லையும், அதாவது இனிப்பான எந்த பொருளும் வைக்க முடியாது. எந்த பொருளையும் பார்த்தா எறும்பு வந்துகிட்டே இருக்கும். செவத்து ஓரங்களாம் நம்ம உட்காரவும் முடியாது. ஸோ இந்த மாதிரி ஹோல்ஸை வந்து நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க பேஸ்ட்டை வச்சு தாங்க நம்ம வந்து மூட போகிறோம். நான் ஆல்ரெடி வந்து கடையில் வச்சுருக்க வந்து ஒயிட் சிமெண்ட் இருக்குது பாருங்கள், அது வாங்கி போட்டு இது மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சேன். அப்போ கூட வந்து எறும்பு வந்து அதை ஹோல்ஸை வந்து ஓட்டை போட்டு மறுபடியும் வெளியில் வந்துருச்சு. ஸோ அதனால் இந்த பேஸ்ட் வந்து நான் ரெடி பண்ணி இந்த மாதிரி போட்டு விடுறேன். இதுவும் நமக்கு வந்து நல்ல பேஸ்ட் மாதிரி இருக்குங்க. ஒரு சுண்ணாம்பு மாதிரி இது வேலை செய்யும். இதை தாண்டி நமக்கு வந்து எறும்பு வராது. இந்த ஹோல்ஸ் உள்ளக்க நல்லா இது உள்ளே உள்ளே நுழையிற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விடுங்க.
இந்த மாதிரி ஒரு ஹேர் பின்னோ இல்லை பின்னோ ஏதோ வச்சு நல்லா உள்ளே இருக்க நுழைச்சி விடுங்க. அப்போ தான் வந்து உள்ளே வரைக்கும் இது போகும். இந்த மாதிரி பண்ணுறதுனால இது நல்லா ஸ்ட்ராங்காக வந்து கம்மு மாதிரி இருக்கிறதுனால நல்லா ஒட்டிக்குங்க. இந்த கம்மு போட்டிருக்கிறதுனால இது நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டி பிடிச்சிக்கும். நல்லா அதுக்கப்புறமும் மேலே பூசி விட்டுடுங்க. இந்த மாதிரி பூசி விடுறதுனால எறும்பு வந்து நம்ம ரூம்குள்ளே வராதுங்க. நான் இருக்கிற இன்னொரு ஹோல்ஸ்லேயும் இதே மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கிறேன். இந்த டிப்ஸ் நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எறும்பு தொல்லையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு இது நல்லாவே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல முட்டை ஓட்டோடைய பவுடர், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதில் வந்து துணி துவைக்கிற பவுடர் நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் லிக்விடு கூட சேர்த்துக்கலாம். வாஷிங் பவுட்ரு இல்லை சாமான் தேய்க்கிற வாஷிங் ப லிக்விடு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம்னா, நம்ம வந்து தண்ணிலாம் அடிப்போம் பாருங்கள் பைப்பு, அதுக்கு அடியில் இந்த மாதிரி ரொம்ப அழுக்கு பிடிச்சிருக்கும், பாசம்லாம் பிடிச்சிருக்கும். சில நேரங்களில் வந்து மோ மோட்ரு தண்ணிலாம் கூட வந்து வர இடங்களில் கூட கீழே வந்து லீக்கேஜ் ஆகிட்ருக்கும் பாருங்கள். அந்த இடங்களில் கூட இந்த மாதிரி பாசம் பிடிச்சி போய் இருக்கும். வாசலில் இல்லை எங்கே வேணாலும் சரி பாசம் இருக்கிற இந்த மாதிரி இடங்களில் இதை போட்டு அப்ளை பண்ணி விடலாங்க. நான் இதை வந்து போட்ட உடனே தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். அந்த ஓரங்கள்லாம் கூட பாருங்கள் நல்லா க்ரீனாக வந்து பாசம் பிடிச்சி போயிருக்கு, அதாவது பாசி பிடிச்சி போயிருக்கு. இது மேலெல்லாம் வந்து லேசாக அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே தேய்ச்சி தான் விடுறேன். இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம ஊற வச்சு தேய்ச்சோம்னா நல்லா போயிடும், கிளியர் நல்லா கிளியர் ஆகிடும். உடனே தேய்க்கிறேன் பாருங்கள், அதுக்கே வந்து நல்லா க்ளீன் ஆகிட்டுருக்கு. நம்ம பாத்ரூம்லலாம் கூட இதை போட்டு விடலாங்க. பாத்ரூம்லலாம் சில நேரங்களில் வந்து வழுக்கும். ஸோ அதெல்லாம் வந்து இதை போட்டு தேய்க்கும் போது நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துருங்க. நல்லா அப்சர்வ் பண்ணும், அங்கே இருக்க அழுக்கெல்லாம் வந்து நல்லா அப்சர்வ் பண்ணி எடுத்துரும். எந்த இடத்துலலாம் இந்த மாதிரி அழுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ, விடாப்பிடியான அழுக்கெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில் தாங்க எடுத்திருக்கேன். அதாவது வந்து இது வந்து ஜூஸ் வாங்கின பாட்டிலு. இப்போ இந்த ஜூஸை குடிச்சிட்டு அந்த அப்படியே போட்டதுனால இது நல்லா காஞ்சி போயிடுச்சுங்க. உள்ளக்க இருக்க அழுக்கு வந்து ரிமூவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இது உள்ள நீங்கள் ப்ரெஷ் வச்சு க்ளீன் பண்ணாலும் சரி, சரியாக க்ளீன் ஆகவே ஆகாது. ப்ரெஷ் போட்டு க்ளீன் பண்ணுறதும் கஷ்டம்தான். அப்படி நம்ம க்ளீன் பண்ணால் கூட சிலது வந்து அப்படியே அழுக்கு உள்ளக்க இருந்துகிட்டே இருக்கும். இப்போ இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி முட்டை ஓட்டு பவுட்ரு தாங்க போட போகிறோம். இது வந்து ஒன்று ரெண்டாக இருக்கும் பாருங்கள். அதாவது ஜலிச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். அதில் வந்து ஒன்று ரெண்டாக அரைஞ்சிருக்க அந்த பவுட்ரு தான் நம்ம இதில் போடுறோம். அப்போ தான் வந்து இது வந்து நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும். ரொம்ப நைஸாக அரைச்ச பவுட்ரு தேவையில்லை. இப்போ இது கூட வந்து நான் சோப்போ லிக்விடோ எதுவுமே யூஸ் பண்ணலை, வெறும் தண்ணி தாங்க ஊற்றுறேன். கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி வேணாம், கொஞ்சம் தண்ணி சேர்த்தா போதும். இப்போ இந்த மூடி போட்டு நல்லா நம்ம வந்து குலுக்கி எடுக்கலாங்க. இந்த வாட்டர் பாட்டிலை இந்த மாதிரி வந்து நல்லா குலுக்கி எடுக்கலாம்.
இப்போ பாருங்கள், இதில் வந்து குலுக்கிட்டு இருக்கும்போதே பாருங்கள், இதில் வந்து அழுக்கு வந்து நல்லா ரிமூவ் ஆயிடுச்சு. சுத்தமாக அந்த அழுக்கை ரிமூவ் பண்ணி கொடுத்துருங்க. இது வந்து ஒரு ஸ்க்ராச்சர் மாதிரி நமக்கு வேலை செய்யும். நல்லா ஸ்க்ராட்ச் பண்ணுறதுனால வந்து அந்த அழுக்கெல்லாம் நல்லா ரிமூவ் ஆகிடுங்க. நீங்கள் வேறு எது போட்டு க்ளீன் பண்ணால் கூட இந்த அளவுக்கு க்ளீன் ஆகாது. ஒரு சின்ன அழுக்கு கூட கிடையாது. அந்த அளவுக்கு இது ரிமூவ் ரிமூவ் பண்ணிடுச்சுங்க. அதாவது நல்லா காஞ்சு போய் இருந்துச்சு. இது அப்படியே வந்து அப்படியே போட்டாச்சு க்ளீன் பண்ணாமல். அந்த அழுக்கே நமக்கு சூப்பராக ரிமூவ் பண்ணி கொடுத்துருச்சு பாருங்கள். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்போ எல்லாத்தையும் உள்ளேருந்து எடுத்தாச்சு. இதுக்கப்புறமா நம்ம சோப்பு போட்டு வாஷ் பண்ணிட்டதுக்கப்புறமா பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சுன்னு. ஒரு புது பாட்டில் மாதிரியே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், இதுவும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வந்து இதோ ஒரு சின்ன பவுலில் நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு சின்ன கற்பூரத்தை நம்ம பொடிச்சு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க நல்லா பவுட்ரு மாதிரி நைஸாக அரைச்சிருக்கோம் பாருங்கள். அந்த முட்டை பவுட்ரை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அதாவது முட்டை ஓட்டோட பவுட்ரு அதை நம்ம இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து லேசான தீயில் நம்ம சூடு பண்ணி எடுத்துக்கலாங்க. சூடு பண்ணி எடுத்துகிட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சிருங்க. அப்போ தான் இதில் இருக்கக்கூடிய அந்த பவர்லாம் வந்து நமக்கு இறங்கும். இதில் இதுக்கு தான் நான் சொன்ன வந்து கழுவாமலே நம்ம முட்டையை வந்து அரைச்சி எடுத்துக்கணுன்ட்டு. ஏன்னா இதில் வந்து அந்த எக் செல்லில் வந்து அந்த எக் ஷெல்லில் வந்து ஒரு மெம்பரேன் மாதிரி இருக்கும், ஒரு தின் லேயராக இருக்கும், நைஸாக இருக்கும். அதுதான் நமக்கு ரொம்ப எஃபெக்டிவ்ங்க, நல்ல பவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் வாஷ் பண்ணாமல் எடுத்துக்கணும்னு சொன்னேன். மற்றபடி நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம், மற்ற டிப்ஸுக்கெலாம் நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து வாஷ் பண்ணாமல் முட்டையோட அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ அந்த எண்ணெயில் நமக்கு நிறைய இதோடைய பவர்லாம் இறங்கியிருக்கும். இப்போ அந்த எண்ணெயை வந்து நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணி தேய்ச்சி விடணுங்க. அதாவது இது எதுக்குன்னா பெரியவங்களுக்கெல்லாம் மூட்டு வலி, ஜாயிண்ட் வலிலாம் இருக்கும். சில பேருக்கு கணுக்காலில் கூட வலி இருக்குங்க. அவங்கெல்லாம் வந்து இதை அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வலியிலேருந்து நல்ல நிவாரணம் கிடைக்குங்க. அதுக்கப்புறமா நல்லா மசாஜ் பண்ணி தேய்ச்சி விட்டுட்டு இந்த மாதிரி முட்டை ஓட்டு பொடியும் அதில் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் வந்து இது மாதிரி தேய்ச்சி விட்டுடுங்க. இப்போ இது வந்து நல்லா வலி கேட்குங்க. இது இதுக்கு மட்டும் இல்லை, இது வந்து நம்ம ஸ்கின்னில் கூட போட்டு விடலாங்க. நம்ம ஸ்கின்னுக்கு எந்த வித பாதிப்பும் ஏற்படாது. அதாவது முகத்தில் கூட ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி நம்ம இதை போட்டுக்கலாம். இந்த எண்ணெயெல்லாம் ஒத்துக்கிறவங்க வந்து போட்டுக்கோங்க. எனக்கு அலர்ஜி ஆகும் அப்படின்னு இருக்கிறவங்க இதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது நமக்கு ரெண்டு விதமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வலியையும் கேட்கும், மூட்டு வலியெல்லாம் கேட்கும், ஜாயிண்ட் பெயின் எல்லா வலியும் கேட்கும். அதே சமயம் நம்ம ஸ்கின்னும் நல்லா பளபளப்புன்னு இருக்குங்க, நல்லா பளபளன்னு இருக்கும். இப்போ நான் வாஷ் பண்ணதுக்கப்புறமா காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு ஸ்கின் நல்லா வந்து ஒரு நல்ல க்ளோயிங்காக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குங்க, நல்லா பளிச்சுன்னு சாஃப்டாக இருக்கும். அந்தளவுக்கு நம்ம ஸ்கின்னை வந்து டைட் பண்ணி கொடுக்கும். ரொம்ப லூஸாக இருக்கக்கூடிய வயதான தோற்றம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் கூட இல்லாமல்ட்டு நல்லா டைட் பண்ணி கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது.
ஸோ ந நிறைய விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இந்த முட்டை ஓட்டை நம்ம தூக்கி போட்டுறாமல் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.